இந்திய குடியரசு தின அணிவகுப்புல தமிழ்நாட்டுடைய அலங்கார ஊர்தி நிராகரிக்கப்பட்டிருப்பது அரசியல் பழிவாங்கலா? இதோடைய அடிப்படை என்ன? உலகம் முழுக்க தெய்வீக ஆட்சி ஒரு ஆட்சி நடந்துகிட்டு இருந்தது, தியோக்ரசி. மன்னர் ஆட்சி இருந்தது, மொனார்கி. பெண்ணாட்சி இருந்தது, கைனார்கி. வணிகர்களின் ஆட்சி, வீரர்களினுடைய ஆட்சி, இப்படி பல்வேறு படிநிலைகளை தாண்டி வந்தது. அந்த எல்லா வகையான ஆட்சி முறைகளிலும் மக்கள் மக்களாகவே இருந்தாங்க. ஆனா ஒரு நாட்டுக்கு குடியரசு நாடுன்னு டிக்ளரேஷன் வந்த பிறகுதான் மக்களால் மக்களுக்காக மக்களே ஆளக்கூடிய மக்களாட்சி மலர்ந்தது. அப்படி இந்திய சுதந்திரத்தை உறுதி செய்தது இந்தியா இருந்து ஒரு குடியரசு நாடு டிக்ளேர் பண்ணதுதான். அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் இன்னும் 15 வருஷம் அவர் உயிரோடு வாழ்ந்திருக்கலாங்க. அவருடைய உடல்நிலையை ஒரு மெழுகுவர்த்தி எரிந்து அடுத்தவர்களுக்கு வெளிச்சம் தருவதை போல தன் உடலை எரித்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை முடித்து அந்த பல்லாயிரக்கணக்கான பக்கங்களை இந்திய பாராளுமன்றத்தில் கொடுத்து இன்னைக்கு நாம் அனைவரும் லா அபைடிங் சிட்டிசனா இருக்கிறோமே, அதற்கு காரணம் அவருடைய தியாகம். இந்த குடியரசு தினம் என்பது அந்த புள்ளியிலிருந்து தான் தொடங்குது. அப்ப இந்த அலங்கார ஊர்த்தியை அப்படி கொண்டு வந்து வெளிநாட்டு தலைவர்களை காட்டுவதன் மூலமாக என்ன பெரிய விஷயம்? இது வந்து ஒரு அலங்காரம் தானே? அப்படி கிடையாது. இது அலங்காரம் சம்பந்தப்பட்ட விஷயம் கிடையாது, அங்கீகாரம் சம்பந்தப்பட்ட விஷயம். இந்தியால இப்ப இந்த ஒரு வருஷத்தை எடுத்துக்கோ, ஒரு எக்ஸ்பர்ட்ஸ் கமிட்டின்னு ஒரு கமிட்டி உருவாக்குறாங்க. எதுக்குன்னா எந்த வண்டி இந்த ராஜபாதையில் நடந்து போலாம் அவங்க முடிவு பண்ணுவாங்க. 56 அப்ளிகேஷன்ஸ் இந்த வாட்டி வந்திருக்கு. நாங்க இந்த குடியரசு தினத்துல எங்க வண்டியை கொண்டு வரோம். இந்தியால மொத்த மாநிலமே 28 தான். யூனியன் டெரிட்டரி 8 சேர்த்தா கூட 28 8 சேர்த்தீங்கன்னா 36 வருது. எப்படி 56 அப்ளிகேஷன் நீங்க யோசிக்கலாம். விமானப்படை ஒரு அப்ளிகேஷன், தரைப்படை ஒரு அப்ளிகேஷன், இப்படி இந்தியாவுடைய பல்வேறு துறைகள்ல இருந்து விண்ணப்பங்கள் பெறப்படுது. செப்டம்பர்ல ஆரம்பிச்சு முறைப்படி பல ரவுண்ட்ஸுக்கு அப்புறமேட்டு எக்ஸ்பர்ட் கமிட்டி சற்றொப்ப ஒரு 16 பேரை செலக்ட் பண்ணி கொரோனா கைட்லைன்ஸ் காரணமா, டைம் ஃப்ரேம் காரணமா அனுமதிக்கிறாங்க. இதான் ப்ராசஸ். அதுல 3 ரவுண்ட்ல தமிழ்நாடு கொடுத்த ப்ரப்போசலை அக்செப்ட் பண்ணாங்க. அதன் பிறகு நிராகரிச்சாங்க. காரணமாக அவர்கள் சொன்னது, இந்த வருடம் நாம கொடுத்த ப்ரப்போசல்ல VOC, மகாகவி bharathiyar, velu nachiyar போன்றவர்கள்லாம் இருக்கிறாங்க, இவங்க பன்னாட்டு தலைவர்களுக்கு தெரியாது இவர்களே என்றாங்க. நிராகரித்தது பிரச்சனை கிடையாது, யாரை நிராகரித்திருக்கிறார்கள் என்பது மிகப்பெரிய பிரச்சனை. இந்தியால இல்லைங்க, ஒட்டுமொத்த உலகத்திலேயே VOC அவர்கள் தியாகத்தை போல ஒரு தியாகத்தை நீங்க பார்க்க முடியாது. மிகப்பெரிய ஒரு செல்வ செழிப்பான ஒரு வீட்டுல பிறந்து, இந்தியாவிலேயே one of the finest lawyer வீட்டுல பிறந்து, கிரிமினல் கேசஸ்ல வாதாடாம தொழிலாளர்களுக்காக ஃபீஸே வாங்காம ஏழை அப்பாவி தொழிலாளர்களுக்காக கேஸ் போட்டு வாதாடி இந்தியாவிலேயே நடந்த ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரைக் என்ன தெரியுமா? அப்ப இந்த நாட்டுக்குள்ள கம்யூனிசம் வரல, கம்யூனிஸ்ட் பார்ட்டி வரல, தொழிற்சங்கங்கள் உருவாகல. அப்பவே இந்தியாவுடைய முதல் தொழிலாளர் வேலை நிறுத்தம் VOC நடத்தினது. கோரல் மில் தொழிலாளர்களுக்காக வாரத்துல ஒரு நாள் லீவு கொடுக்கடா, ஒரு நாளைக்கு நாங்க அவ்வளவு நேரம் தான் வேலை செய்ய முடியும்டா, எங்களை மனிதனா ட்ரீட் பண்ணுங்கடா என்று VOC காசே வாங்காமல் பண்ண ஸ்ட்ரைக்கு.
அந்த ஸ்ட்ரைக்கின் போது கூட கலெக்டர்ல இருந்து அன்னைக்கு இருந்த கிழக்கிந்திய கம்பெனியுடைய அத்தனை அதிகாரிகளும் 3 நாளைக்கு மேல இவங்க வழிக்கு வந்துருவாங்கன்னு நினைச்சாங்க. 3 நாளைக்கு மேல சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவாங்கன்னு நினைச்சாங்க. தன் சொந்த பணத்தை வித்து தொழிலாளர்களுக்கு சாப்பாடு போட்டு ஒரு வாரத்திற்கு மேலாக அந்த போராட்டத்தை வெற்றிகரமாக போராட்டமாக நடத்தியவர் VOC. நாங்க எங்க மேடைகள்லாம் சொல்லுவோம், பட்டிமன்ற தமிழ்ச்சங்க மேடைகள்லாம் சொல்லுவோம், கத்தி துப்பாக்கிக்கு பயப்படாத வெள்ளைக்காரர்கள் ஒரே ஒரு ஊசிக்கு பயம்தான். அந்த ஊசி பேர் தான் VOC. இந்த நாட்டுக்கு வெள்ளைக்காரனால் ஆபத்து, அவன் செய்யற வியாபாரத்தால் ஆபத்து, ரெண்டுத்துக்குமான அடிப்படை அவன் கிட்ட கப்பல் இருக்கு. அப்ப இந்த நாட்டுக்குன்னு சுதேசி கப்பலை கொண்டுட்டு தான் நான் வந்து வாங்கிட்டு தான் வீட்டுக்கு வருவேன்னு வீட்டை விட்டு கிளம்பி உலகம் முழுக்க சுத்தி தன்னுடைய பரம்பரை சொத்து பத்தி எல்லாம் வித்து கல்கத்தால ஒரு கப்பல், பிரான்ஸ்ல ஒரு கப்பல்னு SS காலியா லாவான்னு 2 கப்பலை வாங்கிட்டு தமிழ்நாட்டுக்குள்ள வர்றாரு. அப்ப bharathiyar எழுதுறாரு, இப்ப எக்ஸ்பர்ட் கமிட்டி ரிஜெக்ட் பண்ண நம்பர் 2 எழுதுறார் நம்பர் 1 பத்தி. VOC அந்த 2 கப்பலை கொண்டு வந்த போது நீண்ட நெடுங்காலமாக குழந்தையே பெக்காத ஒரு பெண்ணினுடைய வயிற்றில் ஒரே பிரசவத்தில் 2 குழந்தைகள் இரட்டை பிள்ளைகள் பிறந்ததை போன்ற ஆனந்தத்தை பாரத தாய் அடைவாள்னு சொல்லி அந்த 2 கப்பலை பார்த்து bharathiyar எழுதுறாப்புல. இந்த கப்பலை கொண்டு வந்ததுக்காக அவர் மேல கேஸ் போட்டாங்க. இதே கேஸ்ல அவர் வந்து கைது பண்ணி இவர் இனிமே கப்பலே ஓட்டக்கூடாது என்று அவர் வந்து இல்லாத கேஸ் எல்லாம் போட்டாங்க. நீங்க என்னடா சுதந்திரம் தர்றது, நான் மார்ச் மாசமே ஒரு சுதந்திர தினம் கொண்டாடுவேன்னு VOC முன்மொழிகிறாரு. எல்லா வகையான கேஸையும் போட்டு உச்சகட்டமா அவர் மீது தேச துரோக வழக்க பாய்ச்சினாங்க. தூத்துக்குடியில பெரும் கலவரம். முடித்திருத்தும் தோழர்கள்ல இருந்து வழக்குரைஞர்கள் வரைக்கும் அவருக்காக போராடினாங்க. அன்னைக்கே துப்பாக்கி கலவரத்துல துப்பாக்கி சூடு நடந்து 4 பேர் வஉசிக்காக செத்து போனாங்க. சிறையில வந்து அவருக்கு என்ன தெரியுமா பண்ணாங்க, இந்தியாக்காக கப்பலோட்டிய குற்றத்திற்காக இரட்டை ஆயுள் தண்டனையும் 40 ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனையும் விதிச்சாங்க. VOC கிட்ட மொத்த சொத்தையும் பறிச்சுக்கிட்டாங்க. அந்த ஜட்ஜ்மெண்ட்டை கேட்டோன்னா வஉசியுடைய தம்பிக்கு மனநிலை பாதிக்கப்பட்டு சித்த சுவாதீனம் இல்லாம மாறிட்டார். கடுங்காவல் தண்டனைனா மாட்டுக்கு பதிலாக VOC என்ற மனிதனை போட்டு செக்காட்டுனாங்க. அவர் இழுத்த செக்கை இன்னும் அருங்காட்சியகத்துல வச்சிருக்கிறாங்க. தமிழ்நாடு சிறையிலும் கோயம்புத்தூர் சிறையிலும் கேரளா சிறையிலும் மாத்தி மாத்தி சுத்தி போட்டு அடிச்சாங்க. அவர் ஜெயில இருந்து வெளில வந்த பொழுது அனுபவித்த துன்பத்திற்காக அவர் வேதனைப்படல. வெளில வந்தோன்னா அவர்கிட்ட ஒரு நியூஸ் சொன்னாங்க, சுத்தமா காசே இல்ல, அதனால 2 கப்பலையும் பிரிட்டிஷ்காரனுக்கே வித்துட்டோம்னு அவர் நெஞ்சில் அடிச்சுக்கிட்டு அழுதாரு. அதுக்கு பதிலாக அந்த கப்பலை கொளுத்தி இருக்கலாமேடா என்று வேதனைப்பட்டு அழுதார். சிறையில் இருந்த காலத்திலையும் பகலெல்லாம் செக்கிழுத்தார். ராவானா தொல்காப்பியத்திற்கு உரை, திருக்குறளுக்கு உரை என்று தமிழ் பணி செய்தார். வேறு வழி இல்லாம பஞ்சம் பிழைக்கிறதுக்காக தனது மனைவி மகளோடு சென்னைக்கு வந்து வீதி வீதியாக போய் மண்ணெண்ணெய் வித்து கடைசி காலத்துல மருத்துவ செலவுக்கு கூட காசு இல்லாம கஷ்டப்பட்டு இறுதியா ஒரு நாள் bharathiyar இனுடைய பாடல்களை கேட்டுக்கொண்டே உடல் நலிவுற்றிருந்த அவர் அப்படியே படுத்த படுக்கையா இருந்து இறந்து போனார். அந்த வஉசியை தான் இன்னைக்கு ரிஜெக்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா வெளிநாட்டு தலைவர்களுக்கு அவரை தெரியாதான். நம்ம கேள்வி, வெளிநாட்டு தலைவருக்கு அவரை தெரியாதா அல்லது உள்நாட்டு எக்ஸ்பர்ட் கமிட்டிக்கு அவரை தெரியாதா?
bharathiyar க்கு வருவோம். ரவீந்திரநாத் தாகூரை போல ஒரு சிறந்த கவிஞர் கிடையாதுங்க. தாகூர் மகரிஷி, காந்திக்கே மகாத்மா பட்டம் கொடுத்தவர், இந்தியாவுக்கு மட்டுமா பங்களாதேஷுக்கே நேஷனல் anthem எழுதி கொடுத்தவர், அப்படிப்பட்ட உத்தமர். ஆனால் மிகப்பெரிய நோபல் பரிசையெல்லாம் வென்ற தாகூர் எழுதிய பாடல்கள்ல 10 கோடி கைகள்னு சொல்வார். இந்தியாவில் அப்ப என்ன மக்கள் தொகை 10 கோடியே கிடையாது. அவர் சொன்ன 10 கோடி கைகள் என்பது வங்காளிகளுக்கு மொத்தமே அன்னைக்கு மக்கள் தொகை 5 கோடி. அந்த 5 கோடி வங்காளிகளினுடைய 2 கையும் சேர்த்தா 10 கோடி. அவர் பேசிய விடுதலை என்பது வங்காளிகளினுடைய விடுதலை. Tagore, with all due respect to Mister Tagore. ஆனா பாரதி 30 கோடி முகமுடையால் ஆயின் சிந்தனை ஒன்றுடையால் என்று ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய மக்கள் தொகைக்கும் இந்திய விடுதலைக்கும் போராடியவர், பாடியவர் bharathiyar. பாரதம் மணித்திரு நாடுனார் bharathiyar. பாருக்குள்ளே நல்ல நாடுனார். ஒட்டுமொத்த உலகத்திலேயே என் பாரதத்தை போல எதுவும் இல்லடான்னு bharathiyar வந்து பாரதம் பாரதம்னு பாரதத்திற்காக பாடியவர். தாகூர் பிறந்து 20 ஆண்டுகள் கழித்து பிறந்த வயதில் இளையவர். தாகூருடைய இறுதி காலத்திற்கு முன்பே பல ஆண்டுகள் முன்பே இறந்து போன மிக சொற்ப காலம் வாழ்ந்து வாழ்நாள் முழுக்க வறுமையிலேயே உழன்ற ஒருவர். ஆனால் விடுதலைக்காக போராடியவர் bharathiyar. தாகூருடைய தாத்தா ராஜா ராம்மோகன் ராயோடு சேர்ந்து இருந்தவர். தாகூருடைய அப்பா மிகப்பெரிய ஒரு பண்டிதர், அறிஞர், வேதங்களையும் உபநிடங்களையும் கற்றறிந்தவர். தாகூர் வெளியில போய் படிக்காம அவருக்கு பாடங்களை சொல்லிக் கொடுப்பதற்காக பெரிய பெரிய ஆசிரியர்கள் அவருடைய வீட்டுக்கே வந்து மிக செல்வ செழிப்பான ஒரு குடும்பத்துல பிறந்தவர். ஆனால் தாகூருடைய இலக்கியங்கள் அன்றே ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டன. அதனால அவருக்கு நோபல் பரிசு கிடைத்தது. அதனால அவர் உலகறிந்த கவிஞராக மாறினார். bharathiyar சிறுமைப்படுத்தப்பட்டார். bharathiyar கவனிக்கப்படாமல் நிராகரிக்கப்பட்டார். bharathiyar கைது நடவடிக்கைக்காக துரத்தி அடிக்கப்பட்டார். இன்றளவும் bharathiyar என்பவர் இந்தியாக்குள்ளாரியே எக்ஸ்பர்ட் கமிட்டியால ரிஜெக்ட் செய்யப்படக்கூடிய நிலையில தான் இருக்கிறார். velu nachiyar க்கு வருவோம். ஒட்டுமொத்த கிழக்கிந்திய கம்பெனி வரலாற்றிலேயே ஈஸ்ட் இந்தியா கம்பெனின்னு ஒண்ணு இருக்கே, இந்தியா முழுக்க அத்தனை சமஸ்தானங்களையும் மண்ணையும் பிடிச்சானுங்களே, சிவகங்கை அவனுங்க பிடிச்சானுங்க. ஆனா 8 ஆண்டு காலம் போர் நடத்தி அதே சிவகங்கை சமஸ்தானத்தை மீட்டெடுத்த முதல் பெண் தலைவர், இந்தியாவிலேயே பெண் யார் தெரியுமா? velu nachiyar. கிழக்கிந்திய கம்பெனியினுடைய கருப்பு பக்கம் சிவகங்கை அவங்க தோத்து போனானுங்க. ஒரு பொண்ணுகிட்ட, என்னுடைய தலைவி கிட்ட, என்னுடைய ராணி கிட்ட தோத்து போனாங்க. அந்த velu nachiyar வந்து வெளிநாட்டு தலைவர்களுக்கு தெரியாதா? தமிழ்நாட்டினுடைய மண்ணின் மைந்தர்கள் தமிழ்நாட்டுக்கு எப்படி முக்கியமோ அதே மாதிரிதான் கேரளாவினுடைய தியாகிகள் கேரளாவுக்கு முக்கியம், ஒரிசாக்கு ஒரிசா தியாகிகள் முக்கியம், மேற்கு வங்கத்துக்கு நேதாஜி முக்கியம். மேற்கு வங்கத்துக்கு மட்டுமா, ஒட்டுமொத்த இந்தியாக்கே முக்கியம். நேதாஜியை மறந்துவிட்டு ஒரு சுதந்திரத்தையோ குடியரசு தினத்தையோ நம்ம பேசிவிட முடியுமா? அப்ப நம்ம முதல்ல என்னன்னா, இந்த எக்ஸ்பர்ட் கமிட்டியெல்லாம் யார் உருவாக்குனது? இதுனா மாற்ற முடியாத சட்டமா, நிமித்த முடியாத வாளா? இவங்க யார் அனுமதி தர்றது?
இந்தியா என்பது 28 மாநிலங்களும் 8 யூனியன் டெரிட்டரியும் சேர்ந்தது தானே. 28 மாநிலங்களுக்கு ஒரு ஃபேர் சான்ஸ் கொடுப்போம், 8 யூனியன் டெரிட்டரியும் கொடுப்போம். இந்த அலங்கார ஊர்திகள் என்பது அலங்காரத்திற்கானது கிடையாது, அது ஒரு அங்கீகாரம். எல்லா பரேட்லையும் எல்லா ஸ்டேட்ஸ் அண்ட் யூனியன் டெரிட்டரியும் போவதற்கான வழிவகையை செய்வோம், ஒரு கோரிக்கையை முன்வைப்போம். மிக முக்கியமான விஷயம், இதை சொல்றதுல இன்னொரு பக்கமும் இருக்கு. வெளிநாட்டு தலைவர்களுக்கு தெரியாதுன்னு சொல்றதுக்கு ஒரு கிரவுண்ட்ஸ் வருதுல, அடுத்த தலைமுறைக்கே இவங்களை தெரியாதுன்னு சொல்றதுக்கு ஒரு கிரவுண்ட்ஸ் வருதுல, அதை நம்ம தெரியப்படுத்தணும். Especially Tamil speaking social media echo சிஸ்டம்ல நம்ம தேச தலைவர்கள் தியாகிகளை குறித்து எளிமையா, சுருக்கமா, ஆழமா, அனுபவபூர்வமா எடுத்து பேசுவோம், பேசணும். எல்லாருக்கும் அதை நான் ஒரு கோரிக்கையா முன்வைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு சில ஆண்டுகள் முன்பு ரிபப்ளிக் டே பரேட்ல கோவா ஒரு பரேடு வந்தாங்க. அதுல ஒரு பெரிய தவளை பொம்மை உட்காந்து கிட்டார் வாசிக்கிட்டு வரும், சீஷோர் கான்செப்ட்ல பண்ணியிருந்தாங்க. நல்ல விஷயம் தான். ஆனா தவளைக்கு இருக்கக்கூடிய அங்கீகாரம் தமிழ்நாட்டுக்கு இருக்காதா? bharathiyar கொடுக்க கூடாதா? VOC velu nachiyar கொடுக்க கூடாதா? இது எந்த வகையில நியாயம்? கடந்த பல ஆண்டுகளாகவே ஒரு 20 வருஷம் எடுத்தீங்கன்னா சற்றப்போ 8 முறை தான் தமிழ்நாடு ரெப்ரசன்ட் ஆகிரும், irrespective of the central government. BJP இருந்தாலும் சரி, காங்கிரஸ் இருந்தாலும் சரி, யார் இருந்தாலும் சரி, இப்படி ஒரு கமிட்டியை சாக்கு சொல்லி, நாம்ஸ் அண்ட் மெமோரண்டம் சாக்கா சொல்லி ஒரு மாநிலத்திற்கான அங்கீகாரத்தை, தியாகத்தை, தியாகிகளுக்கான மரியாதையை நிராகரிப்பது என்பது இந்திய சுதந்திர போராட்டத்தை ஒரு கண்ணில் சுண்ணாம்பு ஒரு கண்ணில் வெண்ணெய் வைத்து பார்க்கக்கூடிய ஒரு பாரபட்சமான பார்வை. இனி வரும் காலங்களில் அது மாற்றப்பட வேண்டும். விமானப்படையின் சார்பில் 75 போர் விமானங்கள் பங்கெடுக்கின்றன. இந்தியாவினுடைய வீரத்திற்கு அது சாட்சினா, வஉசியும் பாரதியும் velu nachiyar உம் இந்தியாவினுடைய சுதந்திரத்திற்கான, அகிம்சை போராட்டத்திற்கான, வணிக ரீதியான போராட்டத்திற்கான, இலக்கிய ரீதியான போராட்டத்திற்கான, வீர மிகுந்த போராட்டத்திற்கான விதை என்பதில் மாற்றுக்கிறது கிடையாது. இந்த செய்தியை உங்களுடைய நண்பர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. உங்கள் அத்தனை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சொல்லட்டும். பத்திரமா இருங்க, பாதுகாப்பா இருங்க. வேற எந்த விஷயத்தை குறித்து பேசலாம், கமெண்ட்ஸ்ல உங்க கருத்துக்களை பதிவு செய்யுங்க. நன்றி, வணக்கம்.